ஷர்ட் மரியாதை கழட்டு. ஏ ஷர்ட்டை கழட்டு.
சந்தோஷ், கோவப்படாதீங்க. சகுந்தலா, இது கெஸ்ட் ஹவுஸ் இல்ல, கௌரவமானவங்க வாழற வீடு. சந்தோஷ் இப்ப என்னோட புருஷன். நீ இப்படிலாம் பண்றது தப்பு. மரியாதையா ஷர்ட்டை கழட்டி கொடு.
சந்தோஷ் உனக்கு புருஷனானது இப்பதானே? எப்படி பார்த்தாலும் நான் தானே ஃபர்ஸ்ட்.
அடி சொன்ன அடிச்சு மூஞ்சு.
சந்தோஷ்.
அண்ணே, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்கண்ணே, இவ்வளவு அடிச்சு கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போறேன்.
நோ ராஜேஷ், அண்ணியை இப்படியெல்லாம் மரியாதை இல்லாம பேசக்கூடாது.
ஏய், இன்னொரு தடவை அன்னைக்கு நீ பல்லெல்லாம் உடைச்சிருவேன்.
ஏய் ஏய் ஏய், உனக்கு என்ன வேணும்? எதுக்காக தேவையில்லாம எங்க குடும்பத்தை இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற? எவ்வளவு பணம் வேணும்னு சொல்லு, இப்பவே உன் மூஞ்சிலே விட்டு எறிகிறேன். முதல்ல எங்கேயாவது வெளியே போ.
பா, இதுக்கு தான்ப்பா தேவிகா வேணும்ன்றது. திரும்ப தேவிகா அந்த வீட்டுக்குள்ள வந்தாதான் இவ சரிப்பட்டு வருவா.
ஏ, இவன் வேற அறிவு கிடத்தனமா பேசிக்கிட்டு எந்த நேரத்துல எது பேசுறது தெரியாம ஐடியா கொடுக்குறான். வாய முடுறா.
அண்ணி, இவன் மேல பரிதாபப்பட்டு இந்த வீட்டுக்குள்ள சேர்த்தீங்களே, இப்ப பண்ற அந்த அசிங்கத்தை பாருங்க.
ராஜேஷ், கோவப்படாத. நாம எப்ப கோவப்படணுமோ அப்பதான் கோவப்படணும். அது வரைக்கும் நாம பொறுமையா இருக்கிறது பயத்தால இல்லைன்னு சகுந்தலாவுக்கு புரிய வேண்டாம். உனக்கு புரிஞ்சா போதும்.
ஏண்டி மானம் கெட்டவளே, உனக்கு போட்டுக்க Dress இல்லனா என் கிட்ட கேட்க வேண்டியதானே? புதுசா வாங்கி கொடுத்து தொலைச்சிருப்பேன்ல. உனக்கு சந்தோஷோட சட்டை தான் கேக்குதா?
புது சட்டையில சந்தோஷோட வாசனை இருக்குமா அத்த? சந்தோஷோட வாசனையோட இந்த சட்டைய போட்டுக்கிறதுல தான் ஒரு சுகமே இருக்கு. சந்தோஷோட சென்ட் வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அத்தை.
I can't stand this nonsense.
மாமா
மாமா, மாமா, இப்போ உனக்கு சந்தோஷமா? பசிச்ச மனுஷனை இப்படி சாப்பிட விடாம பண்ணிட்டியே. இதுக்கெல்லாம் நீ நல்லாவே இருக்க மாட்டேடி. நல்லா அனுபவிக்க போற பார்.
விடுங்க அத்தை, விடுங்க. யார் சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும் சகுந்தலா நல்லா சாப்பிட்டும். அவ நம்ம வீட்டு கெஸ்ட். நாளைக்கே வேற வீட்டுக்கு விருந்தாளியா போறப்போ நம்மள நினைச்சுக்கணும் இல்லையா?
ஆமா, என்ன ரெண்டு பேரும் சும்மா அமைதியா இருக்கீங்க? கெஸ்டுக்கெல்லாம் பரிமாற மாட்டீங்களா?
இல்லை, உன்னை செருப்பு கழட்டி அடிச்சா
சந்தோஷ், சந்தோஷ் வேண்டாம். நீங்க வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க.
சாப்பிடணுமா? நீ ஏன் என்ன கண்ட்ரோல் பண்ணிருக்க? நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் இவ கூட உட்காந்து சாப்பிடணுமா? சரி ஓகே, உன் கெஸ்ட்டுக்கு நீயே பரிமாறு. Okay, get lost. விடு பாரதி.
சந்தோஷ்.
சத்
ஐயோ.
பாரதி,
டே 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 டே, உனக்கு என்னடா ஆச்சு? டேய்,
டேய் ராஜேஷ், எல்லாருடைய வயித்துல மண் எலி கொட்டிட்டு நீ மட்டும் நல்லா கொட்டி கொடி. இந்தா எல்லாத்தையும் கொட்டிக்கோ. இந்தா.
அத்த ஒரு நிமிஷம். நேத்து தான் பாசமா ஜூஸ் எல்லாம் கொடுத்தீங்க, இன்னைக்கு பரிமாற கூட மனசு இல்லாம போறீங்க.
ஆமாண்டி, நேத்திக்கு பாசமா ஜூஸ் கொடுத்தேன், இன்னைக்கு விஷம் குடுக்கலாம் போல இருக்கு. குடுக்கவா? குடிக்கிறியா?
போங்கத்த, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் விளையாட்டு தான். எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா. யாரு சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும் நான் நல்லா சாப்பிட போறேன். இன்னைக்கு ஒரு புடி புடிக்க போறேன்.
ச்சே, என்ன ஜென்மமோ.
சார், என்ன சார் இது? பாரதி இவ்வளவு தைரியமா பேசுறா? ஏதோ பிளான் போட்டிருக்கா போல இருக்கே.
நீ அதை பத்திலாம் ஒன்றும் கவலைப்படாத. அதான் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். நீ தொடர்ந்து இது மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் டார்ச்சர் கொடுத்துட்டே இரு, அது போதும் எனக்கு. டேய், அறிவில்லை உனக்கு? என் குடும்பத்தில் இருக்கிற மேல உனக்கு என்ன அப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி? யாரையும் சாப்பிட கூட விடாம துரத்தி அடிக்கிற, அறிவில்லை உனக்கு?
என்னங்க, எதுக்கு நீங்க இந்த கேவலமானவங்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? நீங்க சாப்பிட்டது போதும், நீங்க ரூமுக்கு போங்க, நான் சாப்பாடு கொண்டு வரேன்.
இல்லை இல்லை.
இது எல்லா படத்துலையும். இது டிவி சீரியல் எல்லாம். ஏண்டா இது வரைக்கும் எந்த படத்துலையும் வராத மாதிரி ஒரே ஒரு மிடில் கிளாஸ் வீடு தானடா காட்ட சொன்னேன். அது கூட காட்ட முடியல. நீ எல்லாம் என்னடா ப்ரொடக்ஷன் மேனேஜர்?
ஆமா, எத்தனையோ வீடு காட்டியாச்சு, எதுவுமே பிடிக்கலன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இங்க பாருங்க, நீங்க ஒரு வீட்டை காமிச்சிட்டீங்கிறதுக்காக உடனே என்னால் அங்கே போய் ஷூட் பண்ண முடியாது. என்னுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு அந்த வீடு இருக்கணும்.
இந்த பாரு, சரி கோவப்படாத. சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்துல ஒரு வீடு இருக்குன்னு இன்னொரு மேனேஜர் என்கிட்ட சொன்னாரு. வீட்டுக்கு பக்கத்துலேயே கோயில் இருக்கு, அது ரெண்டும் கம்பைன் ஆகி வரும்னு சொன்னாரு. அதை போய் நாளைக்கு நாம 3 பேரும் பார்ப்போம். ஓ மனசுக்கு பிடிச்ச மாதிரி வீடு கிடைக்காம நாம கண்டிப்பா ஷூட்டிங் கிளம்ப மாட்டோம். போதுமா?
அப்ப சரி, நாளைக்கு நான் காரை வர சொல்லிடுறேன். கார்லயே போய் லொகேஷனை பார்த்துடலாம்.
ஆ ஓகேம்மா.
ம் சரி. ரமணா, சாப்பிட்டுட்டு தானே போறீங்க?
இல்லைம்மா, நான் வெளில சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு கொஞ்சம் காஃபி மட்டும் கொடுங்களேன்.
நான் போட்டு கொண்டு வரேன்.
ஆ.
இன்னைக்கு ஒரு ஷாக்கிங் இன்சிடென்ட் நடந்துச்சு.
என்னாச்சு? பாரதிய பாத்தியா?
இல்லடா, இது வேற.
வேற என்ன என்னன்னு சொல்லு.
இன்னைக்கு ராமாவரத்துக்கு ஒரு வீடு பார்க்கறதுக்காக நானும் தேவியும் போயிருந்தோம்.
ம்.
தேவியுடைய சித்தப்பாவை அங்க ராமாவரத்துல பார்த்தேன்.
மதன், அங்க பாரு, சித்தப்பா இங்க என்ன பண்றாரு?
ஆமா.
வாங்க போய் பார்க்கலாம்.
ஆ.
சம்பந்தமே இல்லாத ஏரியாவா இருக்க. அடையாருக்கும் ராமபுரத்துக்கும் போன ஜென்மத்து பந்தம் கூட கிடையாதே.
தலைவர் யாருக்காகவோ கார்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தார். எங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னு அப்படியே ஷாக் ஆயிட்டாரு.
ஹலோ சித்தப்பா.
ஆ தேவிமா, நீ எங்க இந்த பக்கம்?
உங்களை பார்த்து எதுக்கு அவர் ஷாக் ஆனாரு?
என்ன சார் இந்த பக்கம் கேஷுவலா விசாரிச்சதுக்கு ஒரு ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக நிக்கிறேன் அப்படின்னு சமாளிச்சாரு. ஆனா நாங்க அங்க இருக்கிற வரைக்கும் அவர் ஃப்ரெண்டு யாரும் வரல.
ம்.
ஒரே ஒரு ஆட்டோ வந்துச்சு. ஆட்டோவுக்குள்ள ஒரு பொண்ணு இருந்துச்சு.
ஆ,
அந்த பொண்ணு எங்க முன்னாடி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படியே பதறிட்டார் அவரு.
பொண்ணா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு மச்சான். அங்கிள் இந்த வயசுலயும் கரெக்ட் பண்ணிட்டு அலைறாரா?
அவர் என்ன பண்ணாரு, போனை எடுத்து போன் பேசுற மாதிரி ஜாடையா ரொம்ப சத்தமா சொல்றாரு, நாங்க ரெண்டு பேர் வந்திருக்கோம், ஆட்டோல இருந்து இறங்க வேண்டாம் அப்படின்னு அந்த பொண்ணுக்கு தகவல் சொல்றாரு.
எக்ஸ்கியூஸ் மீ தேவிமா, ஒன் செகண்ட்.
ஆ சரி சார்.
ஆ ஓகே.
ஆ வந்துட்டேன் சார்.
நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். இல்லை, என் அண்ணன் பொண்ணு தேவியும் புருஷன் மதனும் வந்திருக்காங்க, அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்.
ஏண்டா இந்த மாதிரி சீன் சினிமால நாம எத்தனை சந்திச்சிருப்போம்? என்னத்த சொல்ல.
ஏய், பெரிய இடத்துல இதெல்லாம் ரொம்ப சகஜம் மச்சான்.
இல்ல எனக்கு வந்து உடனே அவங்க சித்தியுடைய ஞாபகம் தான் வந்தது. பாவண்டா அவங்க அப்பாவி, ரொம்ப நல்லவங்க. அவங்களுக்கு போய் இந்த ஆள் இத்தனை வயசுல துரோகம் பண்றாருடா.
இந்த பாரு, இதுல நாம என்ன செய்யறது? இது அவங்க வீட்டு உள்நாட்டு விவகாரம். இதுல எல்லாம் வெட்டியா நீ தலையிட்டு இருக்காத.
அவங்க வீட்டு உள்ள விவகாரம் எனக்கு எதுக்கு? டேய், தேவியை நினைச்சாலும் பாவமா இருக்கு. டேய், அவங்க சித்தப்பா மேல அவளுக்கு ரொம்ப மரியாதை இருக்கு. அவர் பண்ற இதெல்லாம் அவ கண்ணுல படாம அவளை அந்த இடத்துல இருந்து கூட்டு வரதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு.
எல்லாத்தையும் நீ கவனிச்சிட்டேன்னு அந்த ஆளுக்கு தெரியுமா?
தெரியாது, அதுக்கு சான்ஸே இல்லை. அவர் எனக்கு தெரியாதுன்னு தான் நினைச்சிட்டு இருக்காரு. சார் நான் கிளம்புறேன் பாய்ன்னு சொல்றேன். அவர் பதிலுக்கு எனக்கு பாய் சொல்றதுக்கு பதிலாக thanks சொல்றேன்னா பாத்துக்கே.
காலம் போன கிழடெல்லாம் சின்ன வீடு குட்டி வீடுன்னு ஜமாயிச்சிட்டு இருக்கானுங்க.
ஆமாண்டா.
இங்க ஒருத்தன் என்னடான்னா தாலியும் கட்டிட்டு வாங்க மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கான். இந்த கொடுமை எங்க போய் சொல்றது?
டேய் என்ன கொழுப்பா?
ஏய் டேய், உண்மையை தான்டா சொன்னேன். ஏய் டேய் டேய் இருடா.
என்ன என்ன கொழுப்பா உனக்கு?
நிறுத்த நிறுத்த நிறுத்த.
ஓட்டன பாரு.
என்ன நீ ஏன் அண்ணனை போட்டு அடிச்சிட்டு இருக்க?
ஹலோ மேடம், இப்பதான் இவர் உங்களுக்கு அண்ணன் ஆனாரு. எனக்கு ஆதி காலத்துல இருந்தே ஃப்ரெண்டு. நான் இவனை அடிப்பேன், தூக்கி போட்டு மிதிப்பேன், இஷ்டப்பட்டா கழுத்து நெரிச்சு கொலை கூட பண்ணுவேன்.
ஏய் இருடா, உங்க ரெண்டு பேரும் பிரச்சனையில என்ன ஏன்டா இழுக்கிறீங்க?
அது
இந்த பாரு, உனக்கு கோவம் வந்தா இதை இழு இதை இழு அடிச்சுக்கங்க, தாங்கும். நான் தாங்க மாட்டேன் சாமி, ஆளை விடுங்க.
இல்லனா என்ன நடந்தாலும் நான் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். எதுக்கு அவரை அடிச்சா முதல்ல அதுக்கு பதில் சொல்லு.
சாரி சிஸ்டர், இதெல்லாம் ஆம்பளைங்க சமாச்சாரம், உங்ககிட்ட அதெல்லாம் சொல்ல முடியாது, விட்டுருங்களேன்.
ஆம்பளைங்க சமாச்சாரமா? ஏதாவது ஃபிகரை பத்தி பேசிட்டு இருந்தீங்களா?
அச்சோ, இதெல்லாம் நீங்க பேசக்கூடாதுங்க. என்ன இப்படிலாம் பேசுறீங்க?
ஏதாடா இதான் அநியாயமா இருக்கு. நீங்களா ஃபிகர்னு பேசினா அது தப்பு கிடையாது, நான் ஃபிகர்னு சொன்னா அது தப்பா? என்னென்ன சொல்லுங்க, யார் பத்தி பேசிட்டு இருந்தீங்க?
டேய் சும்மா வம்பு பேசுறதுக்காக அலையாத, போ ஏதாவது வேலை இருந்தா பாரு போ.
எனக்கெல்லாம் புரிஞ்சு போச்சு. ராமண்ணா ஏதோ ஃபிகர் கிட்ட மாட்டிட்டு இருக்காரு, அதான் மேட்ரு.
அட பாவிங்களா, ஏங்க உலகத்துல திருடனா நான் மட்டும்தானா? ஏன் உங்க வீட்டுக்கார ஒண்ணுமே தெரியாத பாப்பான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
மதனை பத்தி எனக்கு தெரியாது. கூடவே ஒரு சூப்பர் ஃபிகர் இருந்தாலும் கண்ணு தெரியாத குருட மாதிரி தானே இருப்பாரு.
ஏண்டா ராம, யாரோ இங்க சூப்பர் ஃபிகர் இருக்காங்களேமாப்பா. நீ இந்த வீட்டில் அப்படி யாரையாவது பார்த்திருக்கியா? இல்ல நான் இந்த வீட்டில் இல்லாத போது யாராவது அப்படி வந்துட்டு போறாங்களா?
ஏ, என்ன கிண்டலா தெரியுதா? நான் முன்னெல்லாம் எவ்வளோ ஸ்லிம்மா இருப்பேன் தெரியுமா? ஏதோ பசிக்குதுன்னு அப்பப்போ ஐஸ்கிரீமு பீட்சான்னு டெய்லி சாப்பிட்டதுனால ஒரு 5 கிலோ வெயிட் போட்டிருப்பேன். அதனால நான் சூப்பர் ஃபிகர் இல்லைன்னு ஆயிடுமா?
உண்மை தெரிஞ்சா சரிதான். அண்ணே, அன்பு அண்ணே, உங்க கருத்து என்னென்ன இதை பத்தி சொல்லுங்களேன்.
ஏய் மழை வர மாதிரி இருக்குல்ல, நான் கிளம்புறேன்டா, நாளைக்கு பேசுறேன்.
ஏன் தப்பிக்க பாக்குறீங்க? இருங்க, இவர் மட்டும் என்ன கிண்டல் பண்றாருல, அங்க மட்டும் என்ன பெருசா வாழுது? பெரிய ஆண் அழகன் நினப்பு மனசுல 1950ல தைச்ச சட்டை, அப்படியே பஸ்ல ஹெட்லைட் போட்ட மாதிரி ஒரு சோடா புட்டி, அப்படியே ஹீரோ நினப்பு மனசுல. இத பாருங்க, ஏதோ போனா போகுதேன்னு நான் ஒருத்தி லவ் பண்றேன். சொல்லி வைங்க ராமண்ணா.
ம், என்ன மச்சான் காதுல விழுந்துச்சா?
உத வாங்க போறடா இப்போ.
டேய் எங்க அப்பா, நான் கிளம்புறேன்டா.
ராமண்ணா, என்ன நீங்க எனக்கே இப்பதான் பேச சான்ஸ் கிடைச்சிருக்கு, கிளம்புறேன்னு பாதியில கட் பண்றீங்க. சொல்றது கேளுங்க. உங்க டைரக்டரை முதல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் மாத்த சொல்லுங்க, கேவலமா இருக்கு. இவரோட ரோட்ல ஒன்னா வெளியில போனா ஏதோ அங்கிளோட நடக்கிற மாதிரி ஃபீலிங்கா இருக்கு.
ஐயோ, இந்த சண்டையில் வரும் கருத்துக்களுக்கும் கண்டனங்களுக்கும் இந்த கம்பெனி பொறுப்பாகாது. திரையில் தோன்றுபவர்கள் பேசுவதெல்லாம் அவரவரது சொந்த கருத்து. வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். நான் கிளம்புறேன்டா,
போடா டேய் போடா போடா,
பாத்து பாத்து போங்க.
இதுக்கு மேல இங்க தாங்காதுப்பா.
போய் வேலை இருந்தா பாரு போடா. ஒரே காமெடி உன்னோட.
Shit, this is height. எனக்கு என்னால் இதுக்கு மேலே எனக்கு பேஷன்ஸே இல்லை. இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. அவளை ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்.
சந்தோஷ், கிட்டத்தட்ட அவளோட நெட்வொர்க்கை நம்ம முழுசா பிடிக்க போறோம். எந்த சமயத்துல நீங்க டென்ஷன் ஆகாம கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ்.
என்ன என்ன பேசிட்டு இருக்க? You saw the way she spoke? நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்து என்ன கேவலமா பேசிட்டு இருக்கா? இல்ல இல்ல, அவ தேவி பண்ண பாத்தியா, அதான் கரெக்ட். அவ பண்ணதான் கரெக்ட். இதுக்கு மேல பொறுமையா இருந்தா அவளை அடிச்சு அடிச்சு விட்டு விட்டு வெளியே துரத்தணும். அதான் ரெமடி இதுக்கு.
அவளை துரத்திட்டா அவளோட திட்டம் என்ன, அவளுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு எதையுமே கண்டுபிடிக்க முடியாம போயிடும். இப்ப போனாலும் அடுத்து அவ வரமாட்டான்னு எந்த உத்தரவாதமும் இல்ல.
அதுக்கு பதிலா ஜஸ்ட் ஒரு 2-3 நாள் பல்ல கடிச்சுக்கிட்டு பொறுத்துக்கோங்க. எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அவளோட தொல்லை இனிமே இங்க வரவே வராதபடி நம்ம பண்ணிடலாம்.
ஐயோ, why don't you understand?
please Santhosh,
ஐயோ, நீ என்ன பேசிட்டு இருக்கிற? அவன் நேரா நம்ம ரூமுக்குள்ள வந்து என் ஷர்ட் எடுத்துட்டு போயிருக்கா. அடுத்து உள்ள வந்து என்ன எடுப்பா, என்ன பண்ணுவான்னு யாருக்கு தெரியும்? அவ வந்து ரொம்ப டேஞ்சரஸ். இது இது வந்து it's getting worse, it's getting worse. இது கண்டிப்பா ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சே ஆகணும் பாரதி.
அவளோட நோக்கம் உங்களை டென்ஷன் ஆக்குறது, நம்ம வீட்ல இருக்கிற எல்லாரையும் நிம்மதி இல்லாம பண்றது. கணேஷ நான் கோவில்ல பார்த்த தகவலை நீங்க அவகிட்ட சொன்னதுக்கு அப்புறமும் அவ இப்படிலாம் பண்றானா, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய பிளான் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நீங்க பொறுமையா இருந்துதான் ஆகணும்.
முடியலன்றல, என்னால பொறுமையா இருக்க முடியல. I have lost my patience. ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான் நடக்கணும். ஒன்று, அவளோட பிளானை நம்ம கண்டுபிடிக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோயேன், என் கையாலேயே அவளை நான் கொன்னுடுவேன். I become a damn bloody murderer. இதான் நடக்கும், வேணா பாரு.
ஹாய்.
சகுந்தலா, இது எங்களோட ரூம். உன் மேல நான் கோவப்படக்கூடாதுன்னு பாக்குறேன். வீணா என்ன கோவப்பட வச்சிராத.
என்ன பாரதி, நீ என்னமோ ரொம்ப புத்திசாலி, புலி சிங்கம்லாம் சந்தோஷ் சொன்னாரு. கடைசியில நீயும் சாதாரண பொண்ணு மாதிரி என் கூட சண்டைக்கு வர?
இப்போ உனக்கு என்ன வேணும்? என் கூட சண்டை போடணுமா?
சச்ச, நான் ஒன்னும் அவ்வளோ டீசன்சி இல்லாதவ கிடையாது. லேசா தலை வலிக்குது, தலைவலி தைலம் இருக்குமான்னு கேட்க வந்தேன்.
இல்ல, நீ கிளம்பு.
என்னது, தலைவலி தைலம் இல்லையா? அப்போ சந்தோஷுக்கு தலைவலி வந்தா நீ என்ன பண்ணுவ?
அத உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. இப்போ நீயா போறியா, இல்ல நானே உன்னை வெளியே தள்ளி கதவு மூடட்டுமா?
No tension. எதுக்கு பாரதி இப்படி டென்ஷன் ஆகுற? சந்தோஷுக்கு முன்னெல்லாம் அடிக்கடி தலைவலி வரும். எப்போன்னு கேக்குறியா? கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்கும்போது.
ஏய்
அப்ப நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? அப்படியே அவரை என் மடியில படுக்க வச்சு மெல்லமா தலைய கோதி விடுவேன். அந்த சுகத்திலேயே அவர் அப்படியே தூங்கிடுவாரு. தலைவலி தைலம் வேற நீ இல்லைன்னு சொல்ற. நான் சொல்றத நீ செஞ்சு பாரு, இம்மிடியட்டா எஃபெக்ட் இருக்கும். என்ன இருந்தாலும் இந்த விஷயத்துலலாம் நான் உனக்கு சீனியர்.
ஏய், you bloody just stop it, okay?
நான் சொல்றத கேட்டா உனக்கு நல்லது.
Well slip you. அரைஞ்ச பல்லகள் ரெண்டடி நடிச்சு.
சந்தோஷ் அடிங்க சந்தோஷ். அடிக்கிற சாக்குலையாவது உங்க கை என் மேல பட்டா சந்தோஷம்தான். ஓகே, உங்களை பார்த்ததுல என்னோட தலைவலி பஞ்சா பறந்து போச்சு. நான் போய் நிம்மதியா தூங்குறேன். Good night.
Shakuntala, எல்லாம் சொன்ன சரி. இதே நேரம் உன்னோட புருஷனுக்கு தலைவலிச்சா யார் தேய்ச்சி விடுவாங்க? எந்த புருஷன்னு மறந்து போச்சா? கட்டின பொண்டாட்டிய இன்னொருத்தன் கூட ஒரே வீட்ல பூட்டி வச்சுட்டு ஆளை கூட்டிட்டு வரதுக்காக ஓடி வந்தானே, அந்த புருஷனை சொல்றேன். நீ எந்த கவலையும் இல்லாம இங்க இருக்க. அங்க தாலி கட்டின புருஷனுக்கு தலைவலின்னு வந்தா யாருமா கோதி விடுவாங்க? நீ ஒண்ணு பண்ணு, தனியா ஒரு ஆபீஸ் மாதிரி ஆரம்பிச்சு இங்கே புருஷன்களுக்கு தலைவலி போக்கப்படும்னு ஒரு போர்டு போட்டு உட்காந்துக்கோ. பிசினஸ் அமோகமா நடக்கும். இந்த விஷயத்துல நான் உனக்கு ஜூனியர் கூட கிடையாது. இந்த விஷயத்துல உன்னை அடிச்சுக்க ஆளே கிடையாது இல்லையா? என்ன முறைக்கிற? தலைவலி தைலம்லாம் என்கிட்ட கிடையாது. ஒரு முழம் கயிறு வேணா இருக்கு, அத தரவா? என்னைக்காவது உனக்கு வெக்கம் மானம் எல்லாம் வரப்போ அது உனக்கு யூஸ் ஆகும். என்ன சொல்ற? பேசணும்னு வந்தா நானும் பேசுவேன். இந்த வீட்டோட கௌரவத்தை நினைச்சுதான் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்கேன். இதுக்கு மேல நான் பேசினேனா நீ தாங்க மாட்ட. அப்படியே ஓடி போயிடு. போடி.
Good, good, really good, too good. Oh my God, she's on bloody, sorry, வாயில what rot she's talking, getting to my nerves. ஒரு பொம்பளை இருக்கான் பாரு, இல்லைன்னா. Thanks, thanks a lot, you really gave up back. Thanks.
வேணாம் தான் பார்த்தேன், வேற வழி இல்லாம தான் பேசினேன். மாட்டிக்க போறது தெரியாம ஓவரா ஆடுறா. ஆடுற வரைக்கும் ஆடட்டும், பாப்போம்.